வணக்கம் சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு தொழில்நுட்ப பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது ஒப்பந்த பணியாளர்களை தொகுப்பு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமை வகித்தார் மாநில செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி சென்னை மண்டல தலைவர் ஆர் கார்த்திகேயன் ஆகியோர் வகித்தனர் அவர்கள் அரசாணையின் இருநூற்று இருபத்தி மூன்று பொதுப்பணித்துறை இரண்டு சி படி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி அன்று திருத்தி அமைக்கப்பட்ட விதிகளின்படி தினக்கூலி பணியாளர்களாக பத்து ஆண்டுகள் வரை பணியாற்றியவர்களுக்கு நிரந்தர பணியானை வழங்க வேண்டும் ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் நிரந்தர பணி வழங்கவில்லை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக எங்கள் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு செல்லும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது என்று அவர்கள் தெரிவித்தனர் தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தில் பொதுப்பணித்துறை திரைக்குழு பணியாளர்கள் நீர்வளத்துறை திரைக்குழு பணியாளர்கள் இதில் உறுப்பினராக இருக்கிறார்கள் பொதுவாக பொதுப்பணித்துறையில் முடித்தால் தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரம் செய்து அரசாணை வழங்குவார்கள் ஆனால் இப்பொழுது பொதுப்பணித்துறை இரண்டாக பிரிக்கப்பட்டு பொதுப்பணித்துறையும் நீர்வளத்துறை என்ற இரண்டு துறையாக பிரிக்கப்பட்டது ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள் ரெண்டு அரசு செயலாளர்கள் இருக்கிறார்கள் ஆனால் இந்த தினக்கூலி பணியாளர்களாக பணிபுரிகிறவர்கள் கிட்டத்தட்ட பத்தாண்டு பணி முடித்தால் பட்டியல் எடுத்து அனுப்புவதே இல்லை பத்தாண்டு பணி முடித்து ஆண்டுகள் சர்வீஸ் ஆகிவிட்டது டோட்டலா இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா புதுசாக என்ன மாதிரி எடுத்ததில்லை இவர்களும் வேலை செஞ்ச தினக்கூலி பணிகள் நிரந்தரம் செய்வோம் இல்லை அப்போ நிரந்தரம் செய்யணும்னு சொன்னால் இப்போ வேலை செய்கிறவங்க அதாவது அதாவது நிரந்தர தினக்கூலி பணம் ஆகும் சொல்லிட்டு இரநூத்தி முப்பத்தி மூணு அரசாணை வெளியிட்டு இருக்காங்க அந்த அரசாணை முழுக்க முழுக்க தவறு அந்த அரசாணை என்னக்கா என்ன மாதமும் இருக்கணும் அவர் அறுபது வயசு வந்துட்டு இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக் ரிக்கேட் ஆகிருக்காரு அவர் எந்த மாதிரி சலுகையும் கிடையாது ஓய்வு அதாவது இறந்துட்டாருன்னா அவருக்கு எந்த விதமான செலவையும் கிடையாது அவர் குடும்பத்துக்கு எந்த விமான செலவையும் கிடையாது அது மாதிரி ஒரு தவறான ஒரு அரசாணையை இந்த ரெண்டு துறையும் போட்டிருக்காங்க ரெண்டு துறையும் போட்டு செயல்படுத்திட்டு இருக்காங்க இதனால தினக்குழு பணியாக பல பேர் பல ஆயிரம் குடும்பங்கள் நெசவுப்பட்டிருக்குது இதனால எந்த விதமான அவங்களுக்கு நன்மை இல்லாமல் போயிட்டு இருக்காங்க ஏன்னா இறந்த அதாவது இந்த அரசாணை வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு அரசாணை ரத்து பண்ணணும் ஏன்னா தவறா போட்டிருக்காங்க இந்த அரசாணை இந்த அரசாணை ரத்து பண்ணலாம் ஏன்னா பொதுப்படைத்துறை நிர்வாகத்துறை டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் இந்த டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அவங்க என்னன்னு சொன்னா நிர்வாகத்தை துறையை ரன் பண்ண முடியாது இந்த துறையை ரன் பண்ண முடியாது இது நல்லாவே தெரியும் நீர்வளத்துறை அமைச்சர் மான்மவுக்கு துறைமுறைகள் அவர்களுக்கு அவர் கொஞ்சம் கோபமா பேசுறாலும் கூட துறையை பற்றி நன்கு தெரிஞ்சவர் என்ன மாதிரி பத்தி அரசுக்கு அவ்வப்போது எடுத்து செல்வாரு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்வாரு அரசாங்கம் வந்துட்டு இருந்தது பேரில் கலைஞர பேரில் இருந்து முதல் முதல்ல பத்து முப்பத்தஞ்சு அரசாணை அவரும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போதே போட்டது அந்த அரசாணை அவருக்கு பின்னாடி வந்த எந்த முதலமைச்சரும் எடுக்கல தொடர்ந்து செயல்பட்டு இருந்தாங்க ஆனா கடந்த பத்தாண்டுல ஏழை பேரில் அரசாணை வெளியிடல அது பிறகு இதெல்லாம் கஷ்டத்துல இருந்த நேரத்துல தேர்தல் வாக்குறுதியில இன்னைக்கு ஆட்சி நடத்துகின்ற டிஎன்பி அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்தாங்க அந்த வாக்குறுதி நம்பி அவங்களும் அது அப்படியே மாறணும் இந்த ஆட்சி மாற்றம் வந்தாக்கா நமக்கு சரி கிடைக்கும் அரசாணை கிடைக்கும் அப்படின்னு நம்பிதான் நாங்க எல்லாம் மாறணும் இன்னைக்கு தமிழகத்துல டிஎம்கே கூட்டணி சார்பில் இருக்கிற அத்தனை எம்எல்ஏவோ எங்களுடைய விழிப்பு இருக்குது எங்களுடைய விழிப்புனால தான் அவங்க எம்எல்ஏ ஆனாங்க இன்னைக்கு ஆட்சி வந்து நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது இது வந்து எங்களுடைய பிரச்சனை பல கட்ட போராட்டம் நடத்தி இருக்கிறோம் இந்த சென்னையில அங்காவே கூட நடத்த சென்னையில நடத்தி இருக்கிறோம் முதலமைச்சர் போகாம இருக்குதா இல்ல முதலமைச்சர் தெரியாம இருக்குமா தெரிஞ்சிருந்தா அவர் செய்யல ஏன் செய்யல கேட்டா நிதித்துறை அமைச்சர் சொல்றாரு ரெண்டு அமைச்சரும் போயிட்டு முதலமைச்சர் பார்க்கல ரெண்டு அமைச்சர் யாரு மார்ந்த மூடவளத்துறை அமைச்சர் திரையம் இருக்கணும் பொதுமலத்துறை அமைச்சர் வேணும் பார்க்கல பார்க்க நாங்க என்ன பண்ணுவோம் அவங்களுக்குள்ள என்ன இருக்குது ஆனால் தொழிலாளர் தானே செய்யறான் இது மூலம் தேவைதா பத்தாவது நிரந்தரம் பண்ணணும் ஏன்னா உங்க அப்பாவே நிரந்தரம் பண்ணாருங்க அதாவது தாய் எட்டு அடிப்பு வந்தா கூட்டுநாடு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் அதாவது தாய் தான் கலந்துகிற கலந்தர் வயசான காலத்திலயும் இருந்தாரு அறுபது வயசுலேயும் இருந்தாரு அவர் செய்ததை கூட நீங்க செய்யலையே ஏ முதலமைச்சர் செய்யலையே அடுத்தது நாலு வருஷம் முடிஞ்சு ஐம்பது வருஷம் சந்திக்க வரணும் என்ன அதாவது நாளைக்கு சட்டமன்றம் நடந்தது பட்ஜெட் கூட்டம் நாளைக்கு பட்ஜெட் கூட்டத்தில் சொல்லி அரசாணை வடவேறது நீங்க அறிவிப்பு கொடுக்கணும் அறிவிப்பை கொடுத்தீங்கன்னாக்கா நீங்க எங்களை சந்திக்கிறதுக்கு வர முடியும் நாங்க எங்களுக்கு வர இருப்போம் அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த அஞ்சு வருஷங்களும் கருத்துக்கிட்டு சொன்னாக்கா இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் தலைவர் எஸ் குணமணி பொது செயலாளர் சுகுமார் ஆகியோர் பேசுகையில் இவர்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவோம் இந்த ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு நபர்களை பணி நிரந்தரம் செய்வது என்பது அரசுக்கு பெரிய விஷயம் இல்லை இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்துவிட்டனர் என்பது வருத்தம் தரக்கூடியதாக உள்ளது அதனால் மீதமுள்ளவர்களின் வாழ்வு நலம் பெற வேண்டி அரசு கருணை காட்ட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர் சுமார் இருபது மேலாக கடுமையாக போராடி வருகின்றார்கள் ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் வரும்போதும் அவர்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கின்ற தெரிவித்தாலும் பொறியாளர்கள் அதை கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் அவருடைய வாழ்வாதாரத்தையே பொருட்படுத்தாமல் இது போன்ற தவறுகளை செய்து வரும் பொறியாளர்கள் இந்த பாதிக்கப்பட்ட தினக்கூலி பணியாளர்களை பணி நிர்ணயம் செய்ய வேண்டும் என மாண்பு மீது முதல்வர்களுக்கு மீண்டும் மீண்டும் பணியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் இவர்களுடைய வேதனையை தலைமை முதன்மை தலைமை பொறியாளர் அவர்கள் முதல்வடை எடுத்து தெரிவிக்குமாறு இது இந்த செய்தி மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்